Welcome guys, நான் உங்கள் HARD WORK T N P S சிலேருந்து தினமும் Previous year question பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இது வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய புராணம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம திருவிளையாடல் புராணம் வந்து பார்க்குறோம். இதுலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம தமிழில் தொண்ணூறு ப்ளஸ் போடணும் அப்படின்னா நம்ம Previous year question கண்டிப்பாக பார்க்கணும். சரி, திருவிளையாடல் புராணம் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணம் ஆசிரியர் யாரு? பரஞ்சோதி முனிவர். இவருடைய காலம் அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து திருமறைக்காடு வேதாரண்யம்ன்ற ஊர்ல வந்து பிறந்திருப்பாரு. இவரோட சிறப்பு என்ன அப்படின்னா தமிழ்லையும் வடமொழியிலையும் வந்து புலமை பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருடைய பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள் வந்து இருக்கும். நீங்கள் டென்த்தில் வந்து படிப்பீங்க திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். அதாவது கடவுள் வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டு உட்காந்துருப்பாரு. அது பிணக்கு தீர்த்த படலாக தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? காண்டங்கள் வந்து மூணு காண்டங்கள், அறுபத்தி நாலு படலங்கள், மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு விருத்தப்பாக்களை கொண்டது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதுவே மதுரை காண்டம் அப்படின்னா பதினெட்டு படலம் இருக்கும். கூடற் காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது, திருவிளையாடல் காண்டம் அப்படின்னா பதினாறு. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் மொத்தமாக அறுபத்தி நாலு படலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, ஓகே, நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்துட்டு இங்கே வந்து பார்க்கலாம். நமக்கு திருவிளையாடல் புராணம் பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்தில் ஓல்டு புக்கில். ஃபஸ்ட் நம்ம பார்க்கும்போது old book, at least old book உங்களால் படிக்க முடியல அப்படின்னா நூல் குறிப்பாச்சு என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? பாட்டு பார்த்துக்கோங்க. வேந்தன் ஏவலால் விபுத்தர் தம்மோடும் போந்து மீண்டவை புறம்பு தூங்கிய. பாட்டு படிக்கல அப்படின்னா சும்மா என்னன்னு ஒரு வாட்டி லைனை மட்டும் படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு நூல் குறிப்பு கண்டிப்பாக படிக்கணும். ஆசிரியர் பாருங்க, உங்களுக்கே தெரியும் திருவிளையாடற் புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். இவருடைய தந்தை யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தர தேசிகர். சரிங்களா? இவர் எங்க பிறந்தார்? நான் சொன்னேன் இல்லையா, திருமறைக்காடு வேதாரண்யத்துல வந்து பிறந்திருப்பாரு. இப்ப புராணம், திருவிளையாடற் புராணம் இருக்குல்ல, புராணம் அப்படின்னா பழமையான வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சரி, திருவிளையாடல் புராணத்துக்கு யார் வந்து உரை எழுதினாங்க அப்படின்னு கேட்பாங்க. நாமும் வேங்கடசுவாமி நாண்டார். சரிங்களா? எத்தனை காண்டம் இருக்க சொன்னலா? மூன்று காண்டம் இருக்கு. என்னென்ன காண்டம்? மூன்று காண்டம் இருக்குன்னு சொல்லி சொன்னேன். என்னென்ன காண்டம்? மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு ஆலாய் காண்டம். மதுரையில பதினெட்டு, கூடர்ல முப்பது, திரு ஆலாயில எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு. சரிங்களா? அடுத்தது தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் என்ன, எதுல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. திருவாலை காண்டத்துல. தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எதுல இடம் பெற்றிருக்குன்னு கேட்பாங்க. திருவாலை காண்டத்துல இடம் பெற்றிருக்கு. சரிங்களா? இறைவன் தருமிக்கு அருளிய பாடல் எத்தனை அப்படின்னா குறுந்தொகையில வந்து ரெண்டு. இறைவன் தருமிக்கு அருளிய பாடல் குறுந்தொகையில எத்தனை அப்படின்னா ரெண்டு. இது அறுபத்தி நாலு உட்பிரிவுகள், அதாவது அறுபத்தி நாலு படலங்கள், மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள் சொல்லலாம். இல்லைன்னா விருத்தப்பாக்களை கொண்டதான் என்ன அப்படின்னா இந்த திருவிளையாடற் புராணம். சரிங்களா? ம மதுரையில இறைவன் நிகழ்த்திய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை பற்றி தான் என்ன சொல் இந்த நூல் சொல்லுது அப்படின்னா இந்த திருவிளையாடற் புராணம் நூல் வந்து சொல்லுது. சரிங்களா? மதுரை சிவபெருமான் திருக்கோயிலின் எதிரே உள்ள அர அருக்கால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்புலவர் யாவரும் போற்ற அரங்கேற்றப்பட்டதான் திருவிளையாடற் புராணம். சரிங்களா? அடுத்தது தமிழ் புலவர்கள் இறைவனுக்கும் தமிழுக்கும் உள்ள பிணைப்பை உறுதிப்படுத்தவே இயற்றிய நூல் ஒன்று திருவிளையாடல் புராணம். இதெல்லாம் தேவையில்ல, இது மட்டும் பாருங்க. வங்கிய சேகர பாண்டியனின் மகன் தான் வங்கிய சூடாமணி பாண்டியன். இவரோட வேறு பேர் வந்து சண்பக பாண்டியன். கேட்க மாட்டாங்க, சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருவிளையாடல் புராணம் பற்றி எங்கே படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து நியூ புக்கில் இயல் அஞ்சில் உங்களுக்கு திருவிளையாடல் புராணம் பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டே இடத்துல தான் படிப்பீங்க. இந்த ரெண்டு இடத்துல நல்லா தெளிவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா பழைய புக்கு நூல் குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஆசிரியர் குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இது இதில் இருக்க பாட்டு கடவுள் வந்து கோச்சிக்கிட்டு எதனால் கோச்சிட்டு போயிட்டு அங்கே வந்து உட்காராரு, அப்புறம் எப்படி வந்து பிணக்கு தீர்த்து அவங்கள வந்து கூட்டு வந்து இங்கே உட்கார வைக்கிறாங்க, அதுதான் இதில் வந்து கதை வந்து இருக்கும். சரி, நம்ம பார்க்கலாமா? திருவிளையாடல் புராணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர், உங்களுக்கே தெரியும். இதில் எந்த காண்டத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆலவாய் காண்டம் மூணு, இடைக்காடன் பிரிக்கு தீ பிணக்கு தீர்த்த படலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சொல்லியிருப்பாங்க. என்ன இதில் கதை அப்படின்னா பாண்டிய நாட்டை ஆட்சி செய்கிறவன் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குசேல பாண்டியன். இவர் கபிலரோட ஃப்ரெண்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்காடனார். இவர் வந்து நல்லா சிறந்து விளங்குவார். அதனால என்ன பண்ணுறாரு, கவிதையில நல்லா சிறந்து விளங்குறதுனால அவர் தன்னோட கவிதையை யார்கிட்ட போயிட்டு பா சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குசேல பாண்டியன் கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவர் அவமதிச்சிட்டாரு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா திரும்பி வந்து கடவுள்கிட்ட முறையிடுறாரு. அதனால கடவுள் என்ன பண்றாரு, அந்த மன்னன் வந்து பிழையை திருந்தி என்கிட்ட வரணும், வந்து உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்காக கடம்பவன கோயிலை விட்டு நீங்கி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற இடத்துல வந்து உக் உட்காந்துருப்பாரு. அதுக்கப்புறம் இந் அந்த கதையில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடாக வந்து கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு பாட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து கதை சுருக்கமாக, சரிங்களா? இதை நீங்கள் படிச்சுக்கோங்க, உங்களுக்கு படித்தாலே புரியும். இல்லை அப்படின்னா ஒன்ஸ் யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த கதை. ஓகேவா? சரி, நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மாசர விசித்த வார்ப்புரு வல்பின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூரில் சொல்லியிருப்பாங்க. திருவிளையாடற் கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணம் தான் சிறப்பு. சரிங்களா? பரஞ்சோதி முனிவர்னா திருவிளையாடல் புராணம், இது உங்களுக்கு தெரியும். இதுல மூணு காண்டம் இருக்குன்னு பார்த்தோம். மதுரை, கூட, திருவாலை காண்டம். சரிங்களா? மொத்தம் அறுபத்தி நாலு படலங்களை கொண்டது. இவர் திருமறைக்காடு வேதாரண்யத்துல பிறந்திருப்பாரு. பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். சரிங்களா? சிவபக்தி மிக்கவர். இவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னா வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தாந்தாதி, இதெல்லாமே இவருடைய வேறு நூல்கள். ஓகேவா? இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக திருவிளையாடல் புராணத்தில் இருக்க கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். இப்போ பாருங்க, ஓங்கு தன்பனை சூழ் நீபவனத்தை நீத்து ஒரு பேதனும் இவ்வடியில் நீபவனம் என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்பொருள் தான். நீபவனம் அப்படின்னா கடம்பவனம். சரிங்களா? நீபவனம்னா கடம்பவனம். அடுத்து இதெல்லாம் ஈஸியாக போட்டுடலாம்.
நூல் கொடுத்துட்டு நூலாசிரியர் கொடுத்துருப்பாங்க. மணிமேகலை யாரு? சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடல் புராணம்னா பரஞ்சோதி முனிவர். இவருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. மூணு காண்டங்களை கொண்டிருக்கு. திருமறைக்காடு வேதாரண்யத்துல பிறந்திருப்பாரு. மொத்தம் எத்தனை பாடல்கள்? மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள். சரிங்களா? இவருடைய தந்தை யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தர தேசிகர். இவருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. ஓகேவா? டக்குன்னு இதை நம்ம திருவிளையாடல் புராணம் நம்ம எதுவுமே மறக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நமக்கு ஞாபகம் வரணும். திருவிளையாடல் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் நம்ம பார்த்தோமா? இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, திருவாலாய் காண்டம். திருவாலாய் காண்டத்துல எத்தனை படலங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு படலங்கள் வந்து இருக்கு. சரியா? திருவிளையாடல் புராணத்துல இருக்க காண்டங்கள் என்னென்ன காண்டங்கள்னா மூணு. என்னென்ன காண்டம்? மதுரை காண்டம், கூடற் காண்டம், சரிங்களா, திருவாலை காண்டம். இதுல பதினெட்டு, இதுல முப்பது, இதுல பதினாறு. மொத்தம் எத்தனை அப்படின்னா அறுபத்தி நாலு படலங்கள். மறக்கவே கூடாது. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலை காண்டம் என்று மூன்று காண்டங்கள் எதுல வந்து இருக்கு அப்படின்னா திருவிளையாடல் புராணத்துல வந்து இருக்கு. திருவிளையாடல் புராணத்துல இருக்க திருவிளையாடல்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா அறுபத்தி நாலு. திருவிளையாடல் புராணத்துல இருக்க திருவிளையாடல்களோட எண்ணிக்கை எத்தனை? அதான் அறுபத்தி நாலு. பார்த்தோமா? திருவிளையாடல் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் யாரு? பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். நெக்ஸ்ட் பாருங்க. இரவினின் குழலும் அற்றோ என அஃதும் அற்றோ என வெறுவிலான் சலமை முற்ற சாதித்தான் விளைவு நோக்கான் இப்பாடல் வரிகள் இயற்றிய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணத்துல இருக்க காண்டங்கள்ல பொருந்தாத காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலை காண்டம். வஞ்சி காண்டம் எதுல வரும்? மணிமேகலை இல்லை சிலப்பதிகாரத்துல வந்து வருமா? ஸோ ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணி போட்டுடலாம். அடுத்தது திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர், உங்களுக்கே தெரியும். அடுத்தது பாருங்க, தருமிக்கு பொற்கிளி அழைத்த படலம் எந்த காண்டத்துல அமைஞ்சிருக்கு? நம்ம பார்த்தோமா? ஓல்டு புக்ல டென்த்ல வந்து பார்த்தோம். திருவாலை காண்டத்துல வந்து அமைஞ்சிருக்கு. திருவாலை காண்ட சாரி திருவிளையாடற் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை விருத்தப்பாக்கள் அல்லது பாடல்கள் சொல்லுவாங்க? மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்தது திருவிளையாடல் புராணத்திற்கு உரை எழுதுவ யார் பார்த்தோம்? பழைய புக்கில் கொடுத்துருந்தாங்க, நாமும் வெங்கடசுவாமி நாடார். நாமும் வெங்கடசுவாமி நாடார். சரிங்களா? இதுல பாருங்க, மதுரையில் எழுந்தருளியுள்ள சோமசுந்தர கடவுள் செய்த அறுபத்தி மூன்று திருவிளையாடல்களை விளக்கி கூறும் பழைய பழைய வரலாற்று நூல் திருவிளையாடல் புராணம். எத்தனை? அறுபத்தி நாலு தான் சொல்லியிருப்பாங்க, இங்க அறுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு ஃபர்ஸ்ட். ரெண்டு பாருங்க, திருவிளையாடல் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வடமொழியையும் தமிழையும் நன்கு கற்றுணர்ந்த சான்றோர். ரைட்டு தான். அடுத்தது திருவிளையாடல் புராணம் மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலை காண்டம் அப்படின்னு சொல்லி எத்தனை காண்டங்கள் கொண்டது? மூணு காண்டங்கள் கொண்டது. இதுவும் ரைட்டு தான். திருவிளையாடல் புராணத்தில் எத்தனை படலங்கள் இருக்கு? அறுபத்தி நாலு படலங்கள். சரிங்களா? மூவாயிரத்தி இரநூத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள் வந்து இருக்குது. இதுல ரெண்டுமே தப்பு. அப்போ ஃபர்ஸ்ட்டும் நாலும் தப்பு. நமக்கு ஆன்சர் வந்து என்ன வரும்னா ஆப்ஷன் பி வந்து வரும். ஆப்ஷன் பி வரும். நெக்ஸ்ட் திருவிளையாடல் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்கள் மூவாயிர மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று. ஓகே, சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருக்கால் பீடபத்திலிருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேற்றிய நூல் அப்படின்னா திருவிளையாடற் புராணம். சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருக்கால் பீடத்திலிருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேற்றிய நூல் அப்படின்னா திருவிளையாடற் புராணம். அடுத்து பாருங்க, கீழுள்ளவற்றுள் பரஞ்சோதி முனிவர் இயற்றாத நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன பார்த்தோம்? வேத என்னென்ன நூல்கள் நான் சொன்னேன் இல்லையா, நியூ புக்கில் என்னென்ன நூல்கள் இருக்குன்னு சொன்னேன். கீழே நூல்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பொருந்தாத நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்முகன் அந்தாதி. இதில் இன்னொரு நூல் வரும், என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இது போல் வீடியோஸ் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லிஸ் வீடியோஸ் வந்து வரும். Previous year questions ரெகுலராக பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.